Yes, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரம் என்பது நெற்றி கண்ணும் சொல்லப்படுறது, மூன்றாவது கண் என்றும் அழைக்கப்படுறது. இந்த சக்கரம் எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புருவ மத்திக்கு நடுவுலையும், அதாவது புருவத்திலேருந்து நடுவில் நேர் எதிராக மூளை பகுதியில் வந்து கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம்னு சொல்லலாம். ஸோ இந்த சக்கரத்தோட வேலை என்ன, எந்த சுரப்பியை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது, பிட்யூட்ரி மற்றும் பீனல் கிளாண்ட், அதாவது இந்த ரெண்டு, அதாவது நாளமில்லாத சுரப்பிகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த சுரப்பிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம். ஸோ இந்த சக்கரத்தோட பணி என்னன்னா, நம்மளோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ ப்ளூ சொல்லுவாங்க, இண்டிகோ கலர். இது நிறமற்ற தன்மைன்னு சொல்ல முடியும், வெள்ளை நிறமாகவும் இருக்கும், அதாவது இண்டிகோ ப்ளூன்னு சொல்லாத ஊதா நிறத்துக்கும் இடைப்பட்ட ஒரு கலர் தான் இந்த இண்டிகோ கலர். ஸோ இந்த நிறம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பணியை நமக்கு பண்ணுனா, எந்த ஒரு பொருளை நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த பொருளோட இயல்பான கலரை வந்து நமக்கு அப்படியே வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த ஆக்ஞா சக்கரம் சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு கலர் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதாவது நிற வண்ணத்தோட இயற்கையான கலர்ஸ் என்னவோ அதை அப்படியே நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம். ஸோ இந்த சக்கரம் ஆன்மீகத்தில் நம்ம பார்க்க போனால் பார்த்திங்கன்னா மூன்றாவது கண் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது நெற்றிக்கண். ஸோ இந்த நெற்றிக்கண் அப்படின்னா எல்லாராலையும் ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாராலையும் வந்து உணர முடியும். இந்த சக்கரம் ஓப்பனில் இருக்கும்போது தான் அவங்களால முக்காலமும் உணர்ந்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து ஏற்படும் சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக என்னன்னு சொல்லுவாங்க, இந்த சித்தர்கள் முனிவர்கள் நிறைய பேர் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்று காலத்தையும் உணரக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து நம்ம அனுபவிக்கணும்னா இந்த ஆக்ஞா சக்கரம் வந்து ஓப்பனில் இருக்கணும். நம்மளோட யூனிவர்சலில் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளும் நமக்கு அப்படியே வந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய ஒரு ஆற்றல் எங்கேருந்து நம்மளுக்கு வரும்னா இந்த ஆக்ஞா சக்கரம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த சாமி வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கு காரணம் அவங்களுக்கு அந்த தேர்ட் ஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓப்பனில் இருக்கும்போது அவங்களால யூனிவர்சலில் இருக்கக்கூடிய பதிவுகளை அப்படியே தெளிவாக பார்த்து அதை அப்படியே அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து அப்போ தான் கிடைக்கும் அப்படின்றது நம்பப்படுறது. ஸோ இதை எப்படி நம்ம பயிற்சி பண்ண, முறையான பயிற்சி இருந்தால் மட்டுமே தான் இந்த ஆக்ஞா சக்கரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து சுய நினைவு, நம்மளோட நினைவாற்றல் மற்றும் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக உணரக்கூடிய ஒரு தன்மை, தெள்ள தெளிவான ஒரு பார்வை, இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஆக்ஞா சக்கரம் வந்து கரெக்டான முறையில் அலைன்மெண்ட்ஸ் ஆகிருந்ததுன்னா இது எல்லா விஷயமும் நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ